திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thirunavukkarasar பெருமான் அருளி செய்த 5ஆம் திருமுறையிலே 90வது பதிகம் thirubrammapuram pathigam. மாசில் வீணையும் மாலை மதியமும் என்ற பாடல் கொண்ட பதிகம். இந்த பதிகத்தினுடைய பாடலையும் பொருள் விளக்கத்தையும் நாம் சிந்திக்கும் முன்பாக இந்த பாடல் எந்த தருணத்திலே பாடப்பட்டது என்ற தருணத்தை நாம் சிந்தித்துவிட்டு பிறகு பாடலையும் பாடலின் பொருள் விளக்கத்தையும் நாம் செல்லலாம். இப்பொழுது திருமுனைப்பாடி நாட்டிலே திருவாமூரிலே புகழனார் மாதினியார் என்ற பெற்றோர்களுக்கு முதலில் திலகவதியார் பிறக்கிறார். பிறகு அடுத்து மருள்நீக்கியார் பிறக்கிறார். திலகவதியார் அக்கா, இந்த மருள்நீக்கியார் தம்பி. மருள்நீக்கியார் தான் இப்போ thirunavukkarasar. இப்படி பிறந்து இவர்கள் வளர்ந்து வரும்போது மருள்நீக்கியாருக்கு ஒரு 7 வயது இருக்கும்போது விதிவசத்தால் தந்தை முதலில் இறந்து விடுகிறார். பிறகு தாயும் இறந்து விடுகிறார். அதனால் வந்து அக்காவும் தற்கொலை முயற்சிக்கு இருந்தால் தான் இவர் தம்பி மருள்நீக்கியார் என்னையும் முதல்ல சாக்கடிச்சு நீங்கள் அப்புறமா சாகுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கட்டியே உருகி அப்படியே திலகவதியார் வந்து மருள்நீக்கியார் தன்னோட மருள்நீக்கியாருக்காக வாழ்கிறார். தம்பிக்காக வாழ்ந்து தம்பியை வளர்த்து வாழாக்கிறார். தம்பி இளவயதான பண்ணி சமயங்களில் நல்ல சமயம் எது என்று அவர் ஆராய்ச்சி செய்கிறார். அப்பொழுது சிவனாருக்கு சைவ சமயமே உயர்ந்தது என்று காட்டினார் இல்லை. அதை ஒன்றும் தெரியாமல் தெருக்களிலே எறும்பு, ஈ, பூ, புழு, பூச்சிகள் எல்லாமே எதுவும் கால் பட்டி மிதித்து விடக்கூடாது என்று சமணர்கள் அப்படியே பீலிகையால் இப்படி தொடர்ந்து பெருக்கிக்கிட்டு நடக்கிறத பார்த்துட்டு, ஐயோ இவ்வளோ உயிர்களுக்கு இவ்வளோ தீமை செய்யக்கூடாதுன்ற எவ்வளோ அருள் பெரு இதை சமயம் சமண சமயம் என்று சமண சமயம் அவரை ஈர்த்து விட்டது. உடனே திலகவதியார் கூட சொல்லாமல் தன்னுடைய இவ்வளோ நாளாக பாராட்டி சீராட்டி வளர்த்த அக்காவுக்கு கூட சொல்லாமல் இவர் வந்து பாடலிபுத்திரம் சென்று சமணப்பள்ளியிலே சேர்ந்து விடுகிறார். சமணப்பள்ளியில் சேர்ந்து சமணத்தை நன்றாக கற்று இவருக்கு வந்து தர்மசேனர் என்ற பட்டமே அங்கே தந்து விடுகிறார்கள். அவ்வளோ அவ்வளோ கேட்க இங்கே வந்து திருவாமூரிலே இருந்து வெறுத்து இவர் வந்து திருவதிகை வீரட்டானம் வந்து கோயிலுக்கு பணிவிடை செய்கிறார் திலகவதியார். அதாவது பெருக்குவது, கோலமிடுவது, சுவாமிக்கு நீர் கொண்டு வந்து தருவது, பூக்கள் கொண்டு வந்து தருவது என்று தன்னுடைய வாழ்நாளில் எப்படி கொண்டார். ஆனால் தம்பி இந்த மாதிரி சென்று விட்டாரே மிக கவலையாக சிவபெருமானிடம் முறையிடுகிறார். அன்றிரவு கனவில் தோன்றி, திலகவதி, நீ உன்னுடைய கவலையை ஒழித்தொழி. அவன் முற்பிறவிலேயே வாசிக முனிவராக இருந்து எமது சாபத்தால் இப்பொழுது thirunavukkarasarஆக இந்த மருள்நீக்கியாக பிறந்திருக்கிறான். அதனால் அவனோட கொஞ்சம் கஷ்டங்கள் எல்லாம் பட்டு தான் ஆக வேண்டும். ஆனால் அவனுக்கு கஷ்டங்கள் பட்ட செய்து நான் உன்னிடம் திருப்பி அவனை வரவழைத்து தருகிறேன். அவனுக்கு சூலை நோய் கொடுத்து பிறகு தடுத்தாட்கொண்டு உன்னிடம் வந்து சேர்ப்பிக்கிறேன். இனி கவலையை ஒழி என்று அருளுகிறார். அடுத்த சொன்னாரோ இல்லையோ அந்த நைட்டோ நைட்டே அங்கே போய் அவருக்கு வந்து தர்மசேனராக இருக்கார் சமணத்தில். அப்படி சூளை நோய் பற்றி கொள்கிறது. வயிற்று அப்படியே குத்தி குத்தி கொள்கிற மாதிரி அப்படியே வஜ்ராயுதம் பார்த்து குத்துனா எப்படி இருக்கும், அப்படியே பாம்பு நஞ்செல்லாம் உள்ளே போயினா எப்படி இருக்கும், துடி துடின்னு துடிக்கிறார். சமணர்கள்லாம் எவ்வளோ செய்து அதை நிவர்த்தி செய்ய பார்க்குறாங்க, ஒன்றுமே முடியல. இந்த நோய் நம்மளையும் பற்றி கொள்ளுமோ என்று சமணர்கள்லாம் வேறு சென்டருக்கு ஓடிவிடுகிறார்கள், வேறு சமண பள்ளிக்கு. இப்பொழுது தனித்து விடப்படுகிறார் இவர். சமையல்காரன் மட்டும்தான் இருக்கிறான். சமையல்காரன் நம்முடைய நீ எங்கள் அக்கா கிட்ட போயிட்டு சொல்லி எங்கள் அக்கா வந்து அழைச்சிட்டு போய் சொல்லிடுன்னு சொல்லிட்டு உடனே இவனும் சமையல்காரன் வேக வேகமாக சென்று திருவதிகை விளையாட அவர் சமையல்காரன் அந்த பாழும் சமண பள்ளியில் என்னுடைய பாதம் படாது, அதனால் நான் வரமாட்டேன், ஒன்று செய், என்னுடைய தம்பியெல்லாம் சென்று இங்கே சமண சமயத்தை விட்டு இங்கே சைவ சமயத்துக்கு வந்து சேர்கிறேன் என்றால் அக்கா வரச்சொல், நீயே எடுத்துன்னு வந்து விட்டுவிடு என்று சொல்கிறார். அப்படியே அந்த மாதிரி போய் சொன்னால் தாராளமாக போயிடுறேன், எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிடுறேன், எனக்கு சமணமே வேணாம், என்ன வலி துடிக்கிறார் அவரான். அதனால் இரவோடு இரவாக சமையல்காரன் வந்து அவரான் நான் வந்து அக்காவிடம் திலகவதியாரிடம் சாஷ்டாங்கமாக வணங்கி இருக்க என்னை மன்னித்து விடு அக்கா என்று சொல்ல, மறுநாள் காலையில் அவனை ஸ்நானம் செய்து நல்லா வெந்நீரை ஆட விட்டு திருநீர் அணிவித்து துரட்சங்கள் அணிவித்து திருவதிகை வீரட்டானம் கோவிலுக்கு அழைத்து செல்கிறார் திலகவதியார். அங்கு திருவதிகை வீரட்டானரை அவர் வந்து துதிக்கச் செய்கிறார். துதிக்கச் செய்து பாடி முதல் முதலில் இவர் வந்து thirunavukkarasar பாடும் பாடல் thevaramத்தின் முதல் பாடல், கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் என்ற பாடல் தான் அது thevaramத்தின் முதல் பாடல். இவர் பாடி முடித்தாரோ இல்லையோ இவர் சோலை நோயை அகலுக என்று சிவபெருமான் அருள சூழலை முற்றிலும் போய்விடுகிறது. நாவுக்கெல்லாம் அரசனாகிய நாவுக்கரசனே, இனிமேல் உன்னுடைய நாமம் நாவுக்கரசனாக, நீ எமது இந்த சொற்றமிழால் இந்த பாடல்களை எல்லாம் பாடுவாயாக என்று கூறி அருளி மறைந்து விடுகிறார் சிவபெருமான். அதாவது இவருக்கு thirunavukkarasarக்கு சிவபெருமான் அருளால் சைவத்தை அவருடைய சோழ நோய் போய்விட்டது, சைவ சமயம்தான் உயர்ந்தது என்று எல்லா இடத்திலும் தெரிய, இது பாடலிபத்திற்கும் சமணர்களும் தெரிகிறது. சமணர்களும் உடனே திடுக்கென்று இதாகி நம்ம சமணத்தை இழித்துற வைக்க இந்த மாதிரி செய்கிறான் என்று பல்லவ மன்னரிடம் போய் முறையிடுகிறார்கள். நல்லா போட்டு கொடுக்கிறார்கள். நம்ம சமண சமயத்திலிருந்து கற்று எல்லாமே இதண்டு தெரிந்து கொண்டு போயிட்டு அங்கே போலியாக இந்த சோலை வந்தது என்று நடித்து சைவ சமயம்தான் காப்பாற்றியது என்று சொல்லி கொடுத்திருக்கிறான். அவனுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் மன்னா என்று சமணர்கள் வந்து அவர்களை போட்டுக் கொடுக்க, அப்படியா அவனை அழைத்து வந்து தண்டனை கொடுக்க அவன் அழைத்தவர்கள் அவனை அழைத்து thirunavukkarasar அழைத்தவர்கள். இவருக்கு முதலில் தண்டனையாக கொடுப்பது நீற்றறையில் போடுங்கள், 7 நாட்கள் நீற்றறையில் போட்டு மூடிவிடுங்கள். ஏன்னா நீற்றறை என்றால் சுண்ணாம்பு காலவாய் ஆகும். சுண்ணாம்பு காலவாயிலே போட்டு மூடி இருந்தால் எப்படி இருக்கும்? அதனால் அவருக்கு அந்த முதல் தண்டனையை அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். திருச்சிற்றம்பலம். thirubrammapuram முதல் பாடல். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே.
என்று முதல் பாடல் பாடுகிறார். இந்த நீற்றறையிலே இந்த மாசில் வீணையும் என்று முதலில் பாடுகிறார் அவர். அதாவது சிவபெருமான் வந்து ஒரு வீணை பிரியர். அதாவது சிவபெருமான் நெற்றி கண்ணிலிருந்து தோன்றும் உக்கிரமான நெருப்பு ஜுவாலை வீணையின் இனிமையினாலேயே அது வந்து தாக்கம் வந்து குளிர்விக்க செய்கிறது. மிகச்சிறந்த பாடற்கலை வல்லனான ராவணன் தன்னுடைய தவற்றினால் கைலாய மலையை தூக்கி இருந்தால் அது thirunavukkarasar சிவபெருமான் வந்து சாபம் கொடுத்து பல்லாண்டு காலம் நீ இந்த துன்பத்திலே உழல்வாயாக என்று கொடுக்க, அது வாகீச முனிவராக, அதாவது thirunavukkarasar தான் அப்போ அந்த முற்பறை வாகீச முனிவர் வந்து சிவ உபாயம் கூறுகிறார். உனக்கு தான் 10 தலை இருக்குது, 20 கைகள் இருக்குது, 2 தலையை பிச்சு போட்டு கைகள் என்று நரம்பால் கட்டி வீணை கட்டு, வீணை கட்டி வீணையிலிருந்து நீ காம்போதி ராகம் வாசி, காம்போதி ராகம் பாடு, சிவபெருமான் தோன்றி முன்னுடைய அவர் கொடுத்த சாபத்தை அவரை விலக்கி விடுவார் என்று சொல்ல, அதே போல் அந்த மாதிரி 2 தலைகளையும் கைகளையும் எல்லாம் நரம்புகளையும் எல்லாம் கட்டி ரத்தம் சொட்ட சொற்ற அவன் காம்போதி ராகம் பாடுகிறான் ராவணன். வீணையாக கட்டினான். அதான் வீணை பெரிய வீணையின் இசை கேட்டால் அவர் வந்து சிவபெருமான் மயங்கி விடுகிறார். அதை பார்த்து கேட்டு சிவபெருமான் மறுபடியும் தோன்றி சாபத்தை விலக்கிக் கொள்கிறார். அதனால் அதை போல் சிறந்தது மிகவும் வீணை. அதனால் முதலில் வீணையை பாடி இதன். அடுத்தது மாலை மதியமும். மாலை மதியம் என்றால் மாலையில் தோன்றும் குளிர்ச்சியான முழு நிலவு என்ற பொருள். பொதுவாக சுண்ணாம்பு காலவாயில் மாட்டிக்கொண்ட ஒருவர் வெப்பப்புகையால் கண்களை திறக்கவே பார்க்க முடியாது. ஆனால் thirunavukkarasarக்கோ வெப்பப்புகை மண்டலம் ஒன்றும் செய்யவில்லை கண்களை. அதற்கு மாறாக மாலை மதியின் குளிர்ச்சி, தென்றல் மதியின் சந்திரனுடைய குளிர்ச்சி எப்படி இருக்கும், கண்களுக்கு இதமாக இருந்தது அவருக்கு. அடுத்து அவர் நினைவில் ஆடுது வீசு தென்றலும். வீசு தென்றலால் குளிர்ச்சியான தென்றல், அதாவது உடலுக்கு இதமான தென்றலாக இந்த உடலை வந்து அந்த சுண்ணாம்பு காலவை ஒன்றும் உடலை ஒன்றும் புண்கள் செய்யாமல் இந்த குளிர்ச்சியான தென்றல் அவர் வந்து அவர் மூக்கிற்கு நுகரச் செய்து ஒரு சிவானந்த நிலையை அவருக்கு கொடுத்தது. அடுத்தது வீங்கில வேனில், அதாவது வீங்கில வேனில் வீங்கி பெருகின்ற இளவேனிற் காலம், அது வசந்த காலம். அதாவது மழை, பனி, குளிர் போன்ற இதெல்லாம் முடிந்து வருவது வசந்த காலம், வெயில் காலம். நீற்றை உள்ள ஒருவருக்கு சுண்ணாம்பின் வெப்பம் அவர் உடலை தகிக்கச் செய்து உடலில் புண்களை ஏற்படுத்திவிடும். ஆனால் thirunavukkarasarக்கோ அந்த வசந்த கால இள வெப்பம் உடலுக்கு இதமாக இருந்ததாம். அதனால்தான் அது வந்து. அடுத்து மூசு வண்டரை பொய்கையும் போன்றது. மூசு வண்டரை என்றால் மொய்க்கின்ற வண்டுகள் ஆர்ப்பரிக்கும் பொய்கை, பொய்கை நீர் இப்பொழுது கேட்கிறார். அதாவது அந்நாவிற்கு புது இளம் சுவையான இதமான நீர் வந்தால் செய்தது. அதான் மூசு வண்டரை பொய்கை போன்றது. இந்த சுடும் இந்த நெடி அவர் நாக்கிற்கு புண்களோ எதுவும் படாமல் மாறாக நல்ல குளிர்ச்சியான பொய்கை நீர் வந்து அவர் நாக்கிற்கு சேர்ந்ததாம். இதுதான் சிவபெருமானுடைய சிவானந்த நிலை. இப்படி ஐம்புணலுக்கும் வெந்து போகும்படியான உள்ள சுண்ணாம்பு காலவாய் thirunavukkarasarக்கு சிவபெருமான் அவர்களால் தன் ஐந்து புலனுக்கும் மகிழ்ந்து இன்புமாறு செவிக்கு வீணை, கண்ணுக்கு மதி, நாவுக்கு வீசு தென்றல், உடலுக்கு இளவேனில், நாசிக்கு வீசு தென்றல், உடலுக்கு இளவேனில், நாவுக்கு பொய்கை நீர் என சிவபெருமானாரால் இவருக்கு பாட பாட கிடைத்தது. இதுதான் முதல் பாடலுடைய பொருளின் விளக்கமாகும். திருச்சி.
பாடல் 2. நீற்றறையில் இருக்கும் அவர் சிவனே நமக்கு கதி என நினைவாக கண்களை மூடிய நிலையில் thirunavukkarasar ஈசனின் அஞ்செழுத்தை ஓதத் துவங்குகிறார். அனைத்துமே அவருக்கு நமச்சிவாயவே என்று தோன்றுகிறது. அதனால் அவர்
நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே.
நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும். ஞானமும் கல்வியுமாக இருப்பது நமச்சிவாயவே. கல்வியின் மூலமாக பெறப்பட்ட ஞானமும் மெய்ப்பொருளாக பரஞானமும் நமச்சிவாயமே ஆகும். அடுத்தது நமச்சிவாயவே நானறி விச்சையும். விச்சையும் என்றால் வித்தையும் வித்தை ஆகும். சுவாமி நீதான் எல்லாம், நீ செய்யும் வித்தைகள் யாவுமே நமச்சிவாய என நான் போற்றுகிறேன். அடுத்து நமச்சிவாயவே நானவின்றேத்துமே. அதனால் எனது நா நவின்று ஏத்துவது விருப்பத்துடன் புகழ்வது எல்லாம் நமச்சிவாயமே என்றும், இதனால் நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே, இதனால் நமச்சிவாய மந்திரமே எனக்கு எல்லா வகையிலும் நன்னெறி காட்டுவதாகும் என்று பாடுகிறார் thirunavukkarasar பெருமான். பாடல் 3.
ஆளாகார் ஆளானாரை அடைந்து உய்யார் மீளா ஆட்செய்து மெய்மையுள் நிற்கிறார் தோளாத சுரையோ தொழும்ப சேவி வாழாமாய்ந்து மண்ணாகி கழிவரே ஆளாமாய்ந்து மண்ணாகி கழிவரே.
தோளா ஆளாகார் ஆளானாரை அடைந்து உய்யார். அதாவது சிவனடியார் அல்லாதோர் சிவனடியாரை அணுகி தான் உய்யும் வழியை, உண்மை நிலையை உண்மை சிவனடியாராக கேட்டு அடைய மாட்டார்கள் என்று ஆதங்கப்படுகிறார் thirunavukkarasar. காரணம், சிவன் மீது அவர்களுக்கு நாட்டம் இல்லாததான் காரணம். இதை சமணர்களையும் பார்த்து கொடும்பாவிகளான சமணர்களையும் பார்த்து சாடுகிறார் அப்பர் பெருமான். அடுத்து மீளா ஆட்செய்து மெய்மையுள் நிற்கிறார். அதாவது சிவனுக்கு அடிமையாக மீளா அடிமை, எப்பொழுதும் அடிமையாக இருக்க வேண்டும். எழுந்து மெய்ப்பொருளை உணர வேண்டும். சிவனுக்கு மெய்ப்பொருள் அடிமையாக இல்லாமல் மெய்ப்பொருளை உணரமாட்டார்கள் அவர்கள். எப்படி சுந்தர பெருமான் மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே என்று நெக்கு நெக்கு உருகி நின்று பாடி போற்றினாரோ அதே போல நாமும் போற்றி பாட வேண்டும், இருக்க வேண்டும், சிவனுக்கு மீளா அடிமையாக இருக்க வேண்டும் என thirunavukkarasar பெருமான் ஆசைப்படுகிறார். ஆனால் நாம் எவ்வளவு சொல்லியும் இவர்களுக்கு புரியவில்லையே என மிக அழுத்தமாக கூறுகிறார் thirunavukkarasar. அடுத்து தோளாத சுரையோ தொழும்ப செவி. தோளாத சுரை என்றால் உட்குழி இல்லாத செவி என்று அர்த்தம். இந்த உட்குழி தான் வெளியிலிருந்து வரும் சத்தத்தை எடுத்து வந்து மூளைக்கு அனுப்பி முக்கிய வேலைகளை செய்து உணரச் செய்கிறது, கேட்கச் செய்கிறது. இதனால்தான் சிவபெருமானை நினையாது கேளாது இருக்கும் செவி தொழும்ப செவி, சிவனை தொழாத செவி என்கிறார் அப்பர் பெருமான். அவர்களுக்கு உட்குழி இல்லாதால் தான் சிவபெருமான் நாமத்தை கேட்கவில்லை போலும் என்கிறார் அப்பர் பெருமான். அடுத்து வாழா மாய்ந்து மண்ணாகி கழிவரே, இவர்கள் எல்லாம் வீணாக மாய்ந்து மண்ணாகி கழிவார்கள் என்று அப்பர் பெருமான் கூறுகின்றார். பாடல் 4.
நடலை வாழ்வு கொண்டு என் செய்தி நாணிலி சுடலை சேர்வது சொல் பிராமாணமே. கடலின் நஞ்சுண்டு கடலின் நஞ்சமுதுண்டவர் கைவிட்டார் கடலின் நஞ்சமுதுண்டவர் கைவிட்டார் உடலினார் கிடந்தே ஓர் முனி பண்டமே உடலினார் கிடந்தே ஓர் முனி பண்டமே.
நடலை வாழ்வு கொண்டு என் செய்தீர் நாணிலீர். அதாவது நடலை வாழ்வு என்றால் துன்பம் மிக்க வாழ்வு. அதாவது இந்த வாழ்விலே இந்த யதார்த்த வாழ்விலே பிறந்து இறந்து பிறந்து இறந்து சிற்றின்பத்தையே கொண்டு பேரின்பத்தை சிவனை நாடாமல் சிற்றின்பத்தையே நாடி நாடி பிறந்து பிறந்து இறந்து இறந்து இருப்பதுதான் துன்பமிக்க வாழ்வு என்று அர்த்தம். இந்த துன்பமிக்க வாழ்வையே வாழ்ந்து கொண்டு என் செய்தீர் நாணிலீர், நாணம் இல்லாதவர்களே இதனால் என் செய்தீர் என்று சமணர்களை பார்த்து கேட்கிறார் thirunavukkarasar. அடுத்து சுடலை சேர்வது சொல் பிரமாணமே. சுடலை என்றால் சுடுகாடு என்று பொருள். இறப்பு தவிர்க்க முடியாத ஒன்று என்பது சான்றோர் வாக்கு, இறைவன் வாக்கு. அதுதான் சொல் பிரமாணமே. பிறப்பும் இறப்பும் சுழற்சியாக மனிதனுக்கு அவரவர் நம்ம கர்மவினையால் நிகழ்கிறது. இதிலிருந்து மீள இறைவன் திருவடிகளை சேரும் வண்ணம் இறைவனை இடைவிடாது அவரது கையை பற்றி இருக்க வேண்டும். இதனால்தான் அடுத்த வரி என்ன சொல்றாருன்னா பார்ப்போம். கடலின் அஞ்சமுதுண்டவர் கைவிட்டால் உடனினால் கிடந்து ஊர்மணி பண்டமே என்கிறார் thirunavukkarasar. இறைவனை இடைவிடாது ஜெபித்து அவர் கையை பற்றி இருக்க விட்டால் கடலின் நஞ்சு அமுதுண்டவர் கைவிட்டால் உடனினால் கிடந்து ஊர்மணி பண்டமே. சிவபெருமான் நம்மை கைவிட்டு விட்டால் நம் வாழ்வு அவ்வளவுதான் என்பதை அழகுற கூறுகிறார் அப்பர். அதாவது உலக மக்கள் உய்ந்து அவர் திருவடிகளை அடைய அனைவரின் சேமத்திற்காக கடலின் ஏற்பட்ட நஞ்சுதனை அமுதமாக உண்டார் நம்ம சிவபெருமான். ஏன் அமுதனை உண்டு நம்ம கண்டத்திலே இடைக்கின்றார்? அதாவது வெளியில் இருந்தால் வெளியில் இருக்க மக்கள் இறந்துடுவாங்க, உள்ளே இருந்தால் உள்ளே இருக்க ஆன்மாக்கள், அவருடைய ஆன்மாவில் உள்ள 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 ஜீவன்கள் ஆன்மாக்கள் எல்லாம் அழிந்துவிடும். அதனால் வெளியிலும் யாரும் அழிந்துடாமல் உள்ளேயும் யாரும் அழிந்துடாமல் அவர் கண்டத்திலேயே நிறுத்தி திருநீலகண்டரா கருநீலமாக அது அமுதமாக அது நிறுத்தி நீலகண்டராக ஆனவர் நமது சிவபெருமான். அதை அவர் கைவிட்டு விட்டால் நம்மளால் வாழ முடியாது. அதுதான் சொல்கிறார் அமுதா இது. அப்புறமா உடலினார் கிடந்து ஊர்மனை பண்டமே. பண்டமே என்றால் ஊரார் தூற்றும் பண்டம், அதாவது பிணம் என்ற அர்த்தம். உயிர் போய்விட்டால் என்ன ஆகும்? பிணமாகிவிடும். அதாவது ஊரார் தூற்றும் அது பண்டம், அது பிணம். உயிர் என்ற ஆன்மா உடலிலிருந்து பிரிந்தால் பிணம் என்று ஊரால் தூற்றும் பிண்டமாகி விடுவோம் என்கிறார் அப்பர் பெருமான். பாடல் 5. பூக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றிலா நாக்கை கொண்டு அரண் நாமம் நவில்கிறா ஆக்கை கேயிரை தேடியலமந்து காக்கை கேயிரை ஆகி கழிவரே. இப்பாடலில் சிவபெருமானுக்கு சேவை செய்யாதவர்களின் வாழ்வு எப்படி வீணாகி போகும் என வருத்தத்துடன் thirunavukkarasar கூறுகின்றார். பூக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றிலார். அதாவது நமது கைகளானது அன்றளந்த மலர்களை பூக்களை பறித்து வந்து சிவனாடியின் பொன்னடியினை போற்றி வணங்க வேண்டும். அவ்வாறு பூவை கொண்டு அரண் பொன்னடியை போற்றாதவர்களின் வாழ்வு எப்படி ஆகும்னா அடுத்து இரண்டாவது பாடலாம். நாக்கை கொண்டு அரண் நாமம் நவில்கிறார். நாவானது எப்போதும் சிவனாரின் நாமத்தையே சொல்ல வேண்டும். நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன். அவ்வாறு நாவினால் சிவன் நாமத்தை கூறாதவர்களின் வாழ்வும் எப்படியாகும் என்றால் அதை காணும் முன்பாக thirunavukkarasar திருப்பூந்துருத்தியிலே அங்கமாலையிலே பாடுகிறார். கைகால் கூப்பி தொழீர் கடிமாமல தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழீர். கைகள் எதற்கு இருக்கின்றன? சிவனை கூப்பி தொழுவதற்குத்தான். அடுத்தது வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். வாயும் உள்ளே நாக்கும் எதற்கிருக்கிறது? சிவனாரை வாழ்த்துவதற்காகத்தான் இருக்கிறது என ஏற்கனவே அங்கமாலையில் பாடியுள்ளார் thirunavukkarasar. சரி, இவ்வாறு நமது கைகளால் பூப்பறித்து சிவனை தொழாமலும் நாவினால் நமச்சிவாய நமசிவாய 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 மந்திரம் சொல்லாமலும் இருப்பவர்களின் வாழ்வு என்ன ஆகும்? ஆக்கைக்கே இரை தேடி அலமந்து, அதாவது இந்த உடலுக்கே இரை தேடி உணவு தேடி நம்ம உண்ண உணவு உடுக்க உடை அந்த இதையே தேடி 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 அலமந்து அலன்றால் அலைந்து திரிந்து பின் காக்கைக்கே இரை தேடி கழிவரே, காக்கைக்கே இரை ஆகி கழிவரே, பின் இறந்து காக்கைக்கே இரையாக கழிவார்கள் என்று சாடுகிறார் thirunavukkarasar பெருமான். பாடல் 6.
குறிகளும் அடையாளமும் கோயிலும் நெறிகளும் அவர் நின்றதோ நேர்மையும் அறியாயிரம் ஆரணம் ஓதிலும் பொறியீரீர் மனம் என் கொல் புகாததே, பொறியீரீர் மனம் என் கொல் புகாததே.
குறிகளும் அடையாளமும் கோயிலும். சிவபெருமானை அறிய 1000 ஆரணம், அதாவது ஓதினாலும், ஆரணம் என்றால் வேதங்கள், அதாவது குறிகளும் அடையாளமும் கோயிலும் நெறிகளும் அவர் நின்றதோ நேர்மை அறிய 1000 ஆரணம் ஓதிலும், அதுதான் அவரை அறிய 1000 ஆரணம் 1000 வேதங்கள் ஓதினாலும் அதிலுள்ள சிவபெருமானின் தன்மைகளை அறியவில்லையா? இறைவன் நமக்கு கொடுத்த ஐம்பொறிகள் இருந்தும் பயன் ஏதும் இல்லையே, அதான் பொறியிலீர் என்கிறார் thirunavukkarasar. ஐம்பொறிகள் இருந்தும் அதனால் உணராதவரை பொறியிலீர் என்கிறார் அப்பர் பெருமான். பிறகு மனம் என் கொள் புகாததே, உங்கள் மனத்தில் ஏன் ஏறவில்லை பொறிகள் இல்லாதவர்களே? குறிகளும் அடையாளமும் கோயிலும் நெறிகளும் அவர் சிவபெருமான் நின்றதோர் நேர்மையும் உங்கள் ஐம்புலன்களாகிய பொறிகளில் உணராத பொறியிலீர் ஏன் உங்கள் மனத்தில் ஏறவில்லை என்று கேட்கிறார் thirunavukkarasar பெருமான். எல்லாமே இந்த கொடுங்குணம் கொண்ட சமணர்களை பார்த்துத்தான். திருச்சிற்றம்பலம். பாடல் 7.
வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவ வினையேன் நெடுங்காலமே, வீழ்த்தவ வினையேன் நெடுங்காலமே.
thirunavukkarasar தனது 60-62வது வயதில்தான் சமண மதத்தை விட்டு வந்து தன் தமக்கை திலகவதியார் உதவியுடன் சிவனை நினைக்க துதிக்க ஆரம்பித்தார். இந்த நெடுங்காலமாக துதிக்காமல் இருந்து விட்டேனே, சிவனை துதிக்காமல் இருந்து விட்டேனே என எண்ணி வருந்தி தனது நெஞ்சத்தை மடநெஞ்சு என இழுத்து உரைக்கிறார். இப்படி தன்னைத்தானே இழுத்து உரைக்கும் அவரது குணம் ஒரு எளிமையை காட்டுகிறது. தான் செய்த தவற்றினை உணர்ந்து தனது தவறுக்காக மிக வருந்துகிறார் அப்பர் பெருமான். சிவபெருமானை இத்தனை காலம் வாழ்த்த வாயிருந்தும் வாழ்த்தவில்லை, நெஞ்சம் இருந்தும் நினைக்கவில்லை, சென்னி தலை இருந்தும் தலை குனிந்து வணங்கவில்லை. இவற்றையெல்லாம் வாய் தலை நெஞ்சம் இவற்றை யாவும் தந்த தலைவனை எம் இறைவனை எம் ஈசனை வழிபடவில்லை வணங்கவில்லை என்று மிகவும் வருந்துகிறார். சூத்த மாமலர் தூவி துதியாதே, வாசம் மிகுந்த மாமலர்களை கொண்டும் தூவி துதிக்கவும் இல்லையே, இது எல்லாம் செய்யாமல் உணராமல் இருந்துவிட்ட தன்னை வினையேன் என்றும் தனது வாழ்க்கையை வீணடித்து விட்டேன் என்றும் கூறுகிறார் thirunavukkarasar பெருமான். பாடல் 8.
எழுது பாவை நல்லா திறமிட்டு நான் தொழுது போற்றி நின்றேனையும் சூழ்ந்து கொண்டு உழுத சால் வழியே உழுவான் பொருட்டு
இழுதை நெஞ்சம் இது என் படுகின்றதே.
எழுது பாவை என்றால் அழகிய சித்திரம் போன்ற பெண்கள் என்று அர்த்தம். அழகான பெண்களின் தொடர்பை விட்டுவிட்டு நான் இறைநிலையில் நிற்கின்றேன். அதாவது மனம் புரிந்து குடும்பத்தில் மனைவியோடு இருக்கும் திறனை விட்டுவிட்டு நான் உன்னை சிவனை தொழுது நிற்கின்றேன் என்று கூறுகின்றார் அப்பர் பெருமான். எல்லா சிற்றின்பங்களையும் துறந்து இறைநிலை என்ற பேரின்பத்திற்கு அடியேன் வந்து நிற்கின்றேன் எனவும், ஆனாலும் எனது இழுதை நெஞ்சமானது விட்டுவிட்டு துறந்து வந்த இந்த சிற்றின்பத்தையே மறுபடியும் உழுத சால் வழியே உழுவான் பொருட்டு அது தொடராமல் இருக்கிறதே வந்து தொடர வேண்டும் என வற்புறுத்துகிறதே எனது இழுதை நெஞ்சம். இது என்ன நெஞ்சம் இது என தனது நெஞ்சத்தை இழுத்து கூறுகின்றார் அப்பர் பெருமான். பாடல் 9.
நெக்கு நெக்கு நினைபவர் நெஞ்சுளே பொக்கு நிற்கும் பொன்னாசடை புண்ணியன் பொக்கம் மிக்கவர் பூநீர் கண்டு நக்கு நிற்பவர் அவர் தம்மை நாணியே.
இப்பாடலில் சிவனை வழிபடுபவர்களை இருவிதமானவர்களை பற்றி குறிப்பிடுகின்றார் thirunavukkarasar பெருமான். அதாவது முதல் வகை, சிவபெருமானிடம் உண்மையிலேயே நேசமும் பாசமும் பேரன்பும் வைத்து இருப்பவர்கள் முதலாம் அவர்கள். இரண்டாம் அவர்கள், மற்றவர் தன்னை தன் பக்தியை பார்த்து புகழ வேண்டும் என்று நடிப்பவர்கள் இரண்டாம் வகையாகும் என்று குறிப்பிடுகிறார் thirunavukkarasar பெருமான். சரி, சிவன் எங்கிருக்கிறார்? நம் உள்ளங்களிலேயே கோயிலாக கொண்டு உரைகிறார். அவர் அடிமுடி காணாதவராய் இருப்பினும் அவரை பேரன்போடு நெக்கு நெக்கு உருகி நெஞ்சுள்ளே வழிபடுவோராய் இருந்தால் நினைப்பவர் உள்ள கோயிலேயே குடிகொள்வார் சிவபெருமான். நம்ம பூசலார் நாயனார் கதை தெரியும் இல்லையா? அப்படி குடிகொள்ளும் புக்கு நிற்கும் ஈசன் பொன்னாசடை புண்ணியன் என்று குறிப்பிடுகின்றார் அப்பர் பெருமான். அடுத்து இரண்டாம் வகையானவர்கள் பொக்கம் மிக்கவர்கள். பொக்கம் மிக்கவர் என்றால் பொய்மை மிகுந்தவர் என்று பொருள். பொய்மை மிகுந்தவர் செய்யும் பூசனை பற்றி குறிப்பிடுகின்றார் thirunavukkarasar பெருமான். அதாவது பிறர் பார்க்க வேண்டும், தன்னை புகழ வேண்டும் என கோயிலுக்கு செல்பவர், அர்ச்சனை செய்பவர் எல்லாம் அவரவர் பழக்க வழக்கமே தவிர அவர்களுக்கு உண்மையான இறைபக்தி என்பதை கிடையாது. மற்றவரை சாமானியமானவர்கள் எல்லாம் ஏமாற்றலாம், ஆனால் இறைவனை ஒரு காலமும் ஏமாற்ற முடியாது. அப்படி அவர்களின் பூசைகளையும் அர்ச்சனைகளையும் வேஷங்களையும் பார்த்து நாணி நக்கு நிற்பார் சிவபெருமான், ஏளனமாக பார்த்து கொண்டிருப்பார் சிவபெருமான் என்று கூறுகின்றார் அப்பர் பெருமான்.
இப்பொழுது 10வது பாடலுக்கு நாம் செல்லலாம். விறகில் தீனன் பால் படு நெய் போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கைத்தினால், உறவு கோல் நட்டு உணர்வு கைத்தினால் முருக வாங்கி கடையமுன் நிற்குமே, முருக வாங்கி கடையமுன் நிற்குமே. சிற்றம்பலம். இந்த 10வது பாடலின் பொருள் விளக்கத்தை நாம் இப்பொழுது சிந்திக்கலாம். 9வது பாடலே யார் ஒருவர் இறைவனை உண்மையான பேரன்போடு நெக்கு நெக்கு உருகி நெஞ்சுள்ளே கோயிலாக வழிபடுவார்கள் என்பதை நாம் அங்கே பார்த்தோம். அப்படி உள்ளத்தே இறைவன் எப்படி உள்ளார், அந்த உள்ளத்தில் இறைவன் வந்துறார்னா அவர் உள்ளத்தில் எப்படி உள்ளார் என்பதை இந்த 10வது பாடலே நாம் சிந்திக்கலாம். இறைவன் எப்படி உள்ளார்? இறைவன் மறைய நின்றுள்ளார். இறைவன் அப்படியே வெளிப்படையாக இருக்க மாட்டார், மறைய நின்றுள்ளார். மறைய நின்றுள்ளார் என்றால் எப்படி இதுக்கு அதுக்கு thirunavukkarasar 3 பொருட்களை ஓமையாக கொள்கிறார். ஒன்று விறகில் தீ, இரண்டாவது பாலில் நெய், மூன்றாவது மாணிக்கத்தில் ஜோதி. இது போல மறைய நின்றுள்ளார் இறைவன் என்று அதான் விறகில் தீயினன் பால் படி நெய் போல் மறைய நின்றுள்ளார் மாமணி ஜோதி அன்பீர் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி களையமுன் நிற்கமே என்று இந்த 10வது பாடலில் அருமையாக பாடி நிற்கிறார். வெறும் விறகு, விறகில் தீ போல் பார்க்கலாம். வெறும் விறகு மட்டும் வைத்துக்கொண்டு அப்படியே சமையல் பண்ணால் விறகு அப்படியே வச்சிட்டோம்னா அது அப்படியே எரிஞ்சிடுமா? அதில் தீ எரிஞ்சு அது தீப்பட்டு தீ எரிஞ்சு அது தீயாக ஆனால் தானே அது வந்து எரிஞ்சு சமையல் செய்ய முடியும். அதனால் விறகில் தீ இருக்கணும் என்று முதலில் சொல்கிறார். அடுத்து என்ன சொல்கிறார்? பாலில் படுநெய் போல். பாலில் உடனே பால் எடுத்தோம்னா உடனே அது நெய் ஆகிடுமா? பாலை காய்ச்சணும், பாலை காய்ச்சி கொஞ்சம் ஆற வைக்கணும், அப்புறம் உர ஊற்றணும், உர ஊற்றி அப்புறம் தயிர் ஆக்கணும், தயிர் கடையணும், மற்ற வச்சு கடைச்சணும்னா வெண்ணெய் எடுக்கணும், வெண்ணெய் எடுத்து அதை வச்சு இது வந்து பதமாக வச்சு அப்புறமா அதை உருக்கணும், அப்புறமா தான் நெய் வரும் இல்லையா? அதான் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுள்ளான் என்றது. அப்புறமா மாணிக்கத்து மண்ணிலிருந்து எடுக்கப்படும் மாணிக்கமான மாணிக்க கற்களை அப்படியே வந்து உடனே வந்து அப்படியே ஜொலிச்சிடுமா? ஜொலிச்சிடாது. அதுக்கு சாணம் தீட்டணும், இல்லைன்னா பட்டை தீட்டணும், இல்லை மறந்து பொலிவு செய்யணும். செஞ்சால் தான் அது பளபளன்னு அப்படியே பொலிக்கும். ஆனால் இவ்வாறு தான் இறைவன் மறந்து நின்றுள்ளார் என்று இந்த பாடலே அவர் சொல்கிறார். அப்படி சரி, மறந்து நின்றுள்ளார். அவரை எப்படி நம்ம வந்து இதான்றது? உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி களையமும் நிற்குமே. இறைவன் பக்தன் என்ற உறவு, இறைவன் பக்தன் என்ற உறவினை மத்தாக கொண்டு ஆழ்ந்த அன்பு, பேரன்பு என்ற கயிற்றினால் கட்டி கடைய இறைவன் நம் முன் தோன்றுவார். அதனால் இதற்கு எல்லாத்துக்குமே காரணம் பேரன்பு தான். மாணிக்கவாசகனுடைய பேரன்பு எப்படி இருந்தது, அந்த மாதிரி பேரன்பு தான் வேண்டும். அந்த பேரன்பினால் இறைவனை வந்து நாம் வந்து உள்ளத்திலே புகுவதை செய்துள்ளார். இதுதான் 10வது பாடலில் இறைவன் மறைய நின்றுள்ளார் என்று thirunavukkarasar விளக்கியுள்ளார். இதனால் அடுத்து இந்த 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 இதோட இந்த 10 பாடலும் பொருள் விளக்கம் முடிந்தது. அடுத்து சமணர்களாக வந்து இந்த 7 நாட்கள் நேற்று வந்து சமணர்கள் வந்து பார்த்தோம்னா, ஐயோ இவர் என்ன இந்த ஏர் கண்டிஷனில் இருக்க மாதிரி இருக்காரே, நம்ம வந்து இவர் இறந்துட்டு வரேன்னு பார்த்தோமா. அப்போ மன்னரிடம் சொன்னு, மன்னா இவர் வந்து சமண சமயத்தில் கற்ற வித்தையினால் தான் இவர் 7 நாட்கள் உயிர், இவருக்கு வேறு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று அவர் சொல்ல மறு தண்டனை அவர்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறார்கள். கல்லில் கயிற்றால் இவரை கட்டி கடல் போட்டு இந்த கடலிடை அழிய பரலோ பதிவாகும். கடலிடை அருளை பகுதி அடுத்த பதிவாக நாம் பாடலையும் பொருள் விளக்கம் சிந்திக்கலாம் என்று கூறி அடியார் பெருமக்களுக்கெல்லாம் வாழ்த்தி வணங்கி விடைபெறும் உங்கள் மணி ஐயா. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.